அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வைகாசி விசாக நாளில் நம்ம விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும், விரதம் இருக்க முடியாதவங்க அன்றைய நாளில் என்ன செய்யலாம், வைகாசி விசாக நாளில் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விசேஷ நாட்களில் வைகாசி விசாகம் ஒன்றுன்னு சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து முருகன் கோவில்களிலுமே வைகாசி விசாக திருநாள் பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. வைகாசி விசாகத்தை அன்று பல பக்தர்கள் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுத்து காவடி சுமந்து வந்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி முருகப்பெருமானுடைய அருளை பெறாங்க. அது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் மற்ற முருகன் ஆலயங்களிலும் ஏராளமான பக்தர்கள் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. 2025ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாக திருநாள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் சந்திரனானவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு போக இருக்கிறாருங்க. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் குருவும் புதனும் மீனத்திலேயே குடியிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா குரு புதன் குடியிருந்த அதே சூழ்நிலையிலேயே விசாக நட்சத்திரத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறாருங்க. அது ஒரு பெரிய நன்மையை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் மனதார முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா நினைத்ததெல்லாம் நடக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் முருகப்பெருமானை வைகாசி திருநாளில் வழிபடும்போது முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே என்ன அப்பனே என்று மனதார வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட துயரமாக இருந்தாலும் அது ஒரு நொடியில விலகி போய்விடுன்னு சொல்லலாங்க. அதே போல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கேது கிரகமானது சிம்மத்திலும் குடும்பத்திலேயே ராகுவும் வீட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. கும்பம் என்று சொன்னாலே பானையை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல சந்திரன் என்பது பாலையை குறிக்கணும்னு சொல்லலாங்க. துலா ராசியானது இரு தோளில் சுமந்திருக்கக்கூடிய காவடியை குறிப்பதாகுங்க. எனவே வைகாசி விசாக நாளில் பால் குடம் எடுத்து வந்து காவடி தூக்கி வந்து எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் முருகப்பெருமான வழிபட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க. பொதுவாக ராசிக்கு 8வது இடத்திலேயே சந்திரன் செல்வது சந்திராஷ்டமம்னு சொல்லப்படுதுங்க.
இந்த அஷ்டமத்திற்கு பல்வேறு பரிகாரங்கள் செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் மிகச்சிறந்த பரிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுதுன்னு சொல்லலாங்க. கும்பம் என்று சொல்லக்கூடிய பானைக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இடமான கடகத்திலேயே பால் என்று சொல்லக்கூடிய சந்திரனை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் பால் குடம் ஏந்தி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு முருகனுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பால் அபிஷேகம் செய்ய செய்ய உங்களது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய காலசர்ப்ப தோஷமானது கண்டக தோஷம் உள்ளிட்ட எப்படிப்பட்ட பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி அது மாறிவிடும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் 18 புராணங்களில் மிகப்பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய அதே போல் 18 புராணங்களை மிகப்பெரிய புராணமாக சொல்லக்கூடியது கந்த சஷ்டி புராணமாகுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நன்மைகளை முழுமையாக அருளக்கூடியது அதுதான்னு சொல்லலாங்க. கந்த பெருமான் நமது சொந்த பெருமான் என்று சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமனுக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க நீங்கள் எப்பொழுதுமே முருகப்பெருமான மனதார வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அன்று முதலே உங்களை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல கோடி நன்மைகள் கொடுப்பாரு முருகப்பெருமானுன்னு சொல்லலாங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்கு, நோய்களை குறிக்குங்க. அதே போல் 6ஆம் இடம் என்பது வயிற்றையும் குறிக்குங்க. அது எப்பொழுதெல்லாம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறோமோ அந்த விரதத்தின் பயனாக ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யம் போன்றவை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அந்த வகையில் முருகப்பெருமான் அவதரித்த நாளான வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்துட்டு வந்தோம்னா ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யம் ஆகியவை கிடைக்கும்னு சொல்லலாங்க. எந்தாலுமே விரதம் இருந்து அன்றைய நாளில் கந்தனை வழிபட முடியாதவங்க முருகா என்று மனதார ஒரு முறை சொன்னாலே போதுங்க, மனமுருகி நமக்கு முருகப்பெருமான் அருள் பாலிப்பாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாக நாளில் நம்ம அறிந்தோ அறியாமலேயோ சிவாய நம, சிவாய நம மற்றும் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம சொல்லிட்டே வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்லி இறைவனுடைய காலை நன்றாக பற்றி கொள்ள வேணுங்க. அப்படி பற்றி கொள்வதன் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடும்னு சொல்லலாங்க. சங்கரன் நம்முடைய சங்கடங்களை தீர்த்து விடுவான் என்று சொல்லியிருப்பாங்க. முத்தி, மோட்சம் போன்றவற்றை மனிதருக்கு கிடைத்துவிடும். அதே போன்று வைகாசி விசாக நாளில் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக கட்டாயமாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வைகாசி விசாக நாளில் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கந்தனன் மனதார நினைத்து வழிபாடு செய்யலாங்க. தந்தைக்கு உபதேசம் செய்த குருவாக உயர்ந்த இரண்டாம் இருந்து திருவுருவமாக விளங்கக்கூடிய ஆறுமுகன் நமக்கு எப்பொழுதுமே ஆறுதலை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. 12 கைகளால் நம்மை காத்து வரக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவாருங்க. அப்படிப்பட்ட தூயவன் மயிலோனை வீட்டிலேயே மனதார நினைத்து கொண்டு ஓம் சரவண பவாய, ஓம் சரவண பவாய என்ற மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அதே போல் முருகப்பெருமானுடைய கந்த புராணத்தை படிக்கும் பொழுது தன்னை எதிர்த்து வந்த தாரகாசூரன், சூரபத்மன், சிங்கமுகன் போன்ற அரக்கர்கள் அவர்களை எதிர்த்த போதும் சூரபத்மனை வதம் செய்து தன்னுடைய வாகனமாக மாற்றிக்கொண்டார் முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. அதாவது சேவற்கொடி வாகனமாக மாற்றிக்கொண்டாராம் முருகப்பெருமான். சிங்கமுகனை அன்னை பராசக்திக்கு வாகனமாக மாற்றி இருக்கிறாருன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல தாரகாசூரனை ஐயனாருக்கு வாகனமாக மாற்றி இருக்கிறார் முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. எந்த சூழ்நிலையிலுமே முருகப்பெருமான் தன்னை எதிர்த்தவர்களுக்கு கூட தீங்கு நினைத்தது கிடையாதுங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களை காப்பாற்றி கரைதேற்றி வாழ்க்கையில் வளம் பெற செய்திருப்பவர் முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. நலம் பெற செய்திருப்பவர் முருகப்பெருமான் ஆவாருங்க. அதனால தாங்க முருகப்பெருமானை வணங்கும் போதே அடியவர்களை நினைத்து வழிபட வேணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாக நாளில் கோவில்லையோ வீட்டிலேயோ அல்லது மனதிலேயோ முருகப்பெருமானை வழிபடும் போது அவனது அடியர்களையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை போற்றி எழுதப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தை உங்களுடைய மனதிலேயோ அல்லது வீட்டிலேயோ பாடலாங்க. அது முடியாதவங்க கந்தசஷ்டி கவசத்தை காதிலையாவது கேட்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதை தாண்டி வைகாசி விசாக நாளில் முக்கியமான சொல்லக்கூடியது மந்திரம்னு பார்த்தோம்னா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா நமஸ்தே நமஸ்தே மகா சக்தி பவனே நமஸ்தே நமஸ்தே லசத் வஜ்ரபானே நமஸ்தே நமஸ்தே கடிங் நாஸ்தபானே நமஸ்தே நமஸ்தே சூட விஷ்டபானே ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா என்ற மந்திரத்தை நல்லா வாய் விட்டு சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது மனதிற்கும் நல்ல உற்சாகம் பிறக்குன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபடலாங்க. இந்த வழிபாட்டை வீட்டிலையும் செய்யலாங்க, கோவில்லையும் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகளில் ஆலயங்களில் நடைபெறுங்க. கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. முருகப்பெருமானை நினைத்து மனமுருக பிரார்த்தனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்டு வழிபடலாங்க. அதே போல் வைகாசி விசாக நாள் என்பது ஒரு முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் செய்யக்கூடிய முக்கியமான வேலைகளை அன்றைய நாளில் செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. பழைய உணவுகளை பயன்படுத்தக்கூடாதுங்க. விரதத்தின் போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பாவ செயல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. அது கெடு பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக நாளில் விரதம் இருக்க முடியாதவங்க அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அப்படி கடைபிடிக்க முடியாதவங்க எளிமையான உணவான பால், பழம் மட்டும் சாப்பிட்டோ அல்லது சைவமான ஏதாவது ஒரு சாப்பாடை சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாங்க.
முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் எந்த மந்திரமும் தெரியாதவங்க ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க, சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. வைகாசி விசாக பெருநாளன்று முடிந்த வரைக்கும் இனிப்புகளை நம்ம தானம் கொடுப்பது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எறும்புகளுக்கு அரிசி அல்லது கோதுமை மாவுடன் வெல்லம் கலந்து கூட தானமாக கொடுக்கலாங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இதனால் முருகப்பெருமான் மன மகிழ்ச்சி அடைந்து அவரது ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.